தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 3 19-7-2024 வெள்ளிக்கிழமை. திதி வளர்பிறை திரையோதசி திதி மாலை 6:58 வரை, அதன் பின்னர் சதுர்த்தசி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பின்னிரவு 3:03 வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் பின்னிரவு 3:03 வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாமயோகம் மாகேந்திரம் 53 நாளிகை 9 வினாளிகை. கர்ணம் கௌளவம் 2 நாளிகை 48 வினாளிகை. தைதுளை 32 நாளிகை 19 வினாளிகை. அக்கஸ் 31 நாளிகை 22 வினாளிகை. தியாஜியம் 12 நாளிகை 14 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை திரையோதசி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு, நேத்திரம் 2 ஜீவன் 1. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 4 நாளிகை 58 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:02, சூரிய அஸ்தமனம் மாலை 6:35. இன்றைய தினம் வளர்பிறை மகா பிரதோஷ தினமாகையால் மாலையில் நந்தி எம்பெருமான் வழிபாடு, சிவ வழிபாடு மற்றும் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக காணப்படுவதால் முடி காணிக்கை செலுத்துதல் போன்ற சுபகாரியங்களை இன்றைய தினம் செய்யலாம். ராசி பலன்கள். மேஷம், உறவினர்களால் அனுகூலம் உடைய சிறந்த நாள். நன்மைகள் நடைபெறும், பணவரவு உண்டு. ரிஷபம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம், வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. செயல்களில் வெற்றி உண்டு. எதிரிகளை வெல்லுவீர்கள். கடகம், இன்றைய தினம் மகிழ்ச்சி கூடும். வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. லாபம் உண்டு. சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சிம்மம், அதிக லாபம் ஏற்படும் நாள். தொழில் வகையில் மேன்மை தரும் தொழில் வளர்ச்சி உண்டு. கன்னி, போஜன சுகமும் நிம்மதியும் மன நிறைவும் உடைய நாள். அதிர்ஷ்டம் அதிகம் உண்டு. துலாம், தொழில் சிந்தனைகள் மேலோங்கும். முயற்சியின் பேரில் வெற்றிகள் உண்டு. எடுத்த காரியம் சிறப்பாக நிறைவேறும். விருச்சிகம், திரவிய லாபம் ஏற்படும். தர்ம காரியங்கள் செய்வீர்கள். தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். தனுசு, பிரியம் கூடும். அன்பு மேலோங்கும். வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. மகரம், பெண்கள் அனுகூலம். அந்நிய ஸ்திரீகளின் மூலம் அனுகூலம் உண்டு. கும்பம், எதிரிகளை வெல்லுவீர்கள். காரிய வெற்றி உண்டு. மேன்மை பெறுவீர்கள். மீனம், லாபம் கூடும். நற்பெயர் கூடும். புகழ் மேன்மை கூடும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. கரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் பூண, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.